வணக்கம் நண்பர்களே, விஷால் இசை சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சுபத்ரா சொல்கிறாங்க, விஷாலுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் வந்து கல்யாண பத்திரிக்கை வந்து அடித்து வந்தாச்சு, இனி நாள் இல்லை, ஒவ்வொருத்தருக்காக கொடுக்க வேண்டியதான், சாமி ரூமில் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிந்தாமணி கிட்ட சொல்ல நேரம் நம்ம ராகவும் வர்ஷினும் வந்து பேசிக்கிறாங்க. வர்ஷினி கேட்குறாங்க, என்ன பத்திரிகையெல்லாம் அடித்து வந்தாச்சா, எனக்கு இந்த ஸ்ரீஜாவை பார்க்க நேரமே கடுப்பாகி கோவமாக வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கும் தான் அப்படி தான் இருக்குது, ஆனால் என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவன் வசமாக வந்து ஏமாத்துறா, பித்தலாட்டம் பண்ணுறா, இந்த ஸ்ரீஜாவை எப்படி நிரூபிக்கணும்னு தான் தெரியலை. இப்போ அந்த டாக்டரு கூட இடத்த காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால உண்மையை எப்படி வர வைக்கணும்னு தெரியாமல் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி, இப்போ கல்யாண பத்திரிகையில வந்து என்ன பண்ணுன அப்படின்னு வந்து கேட்க நேரம், கல்யாண பத்திரிகையில் ஒரு பெரிய வேலையை பார்த்துருக்கேன், நீ சாமி ரூமுக்கு வா வர்ஷினி, உனக்கு காட்டி தரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வர்ஷினியை சாமி ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே தான் வந்து பத்திரிகை பண்டில் வந்து இருக்குது. அதில் வந்து ஒரு பத்திரிகையை காட்டுறாங்க. அதில் நம்ம விஷால் இசைன்னு போட்டிருக்கு. அதை பார்த்து செம்மையாக வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க நம்ம வர்ஷினி. என் அக்காவோட பேர் வந்துச்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமாம் நான் இப்படி தான் எல்லா பத்திரிகையும் வந்து அடித்து வச்சுருக்கேன், ஆனால் 1-2 பத்திரிக்கை இந்த மாதிரி ஸ்ரீஜா பேரை போட்டு வச்சுருக்கேன், அதெல்லாம் இவங்களை ஏமாத்துதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா கொஞ்ச நேரத்தில் ஸ்ரீஜா அந்த பத்திரிகையை போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து எடுக்க போகிறாங்க. அப்போ தான் வந்து அதில் ஒரு பத்திரிகையை எடுத்து பார்த்தா நம்ம ஸ்ரீஜா கையில் மாட்டுனது வந்து இசை விஷால் அந்த பேர் உள்ள பத்திரிகை. அதை பார்த்து அதிர்ச்சியில் நம்ம இசையை வெளுத்து வாங்கி அடித்து உதைக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு கடுப்பாறாங்க நம்ம சுபத்ரா. என்ன என்ன காரணத்துக்காக நீ இப்போ இசையை வந்து அடிச்ச, இப்போ எனக்கு மன்னிப்பு கேளு இசைக்கிட்ட அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அத்தை நீங்கள் பாருங்கள், இந்த பத்திரிகையில் பேரை பார்த்தா உங்களுக்கே தெரியும் நான் எதுக்காக இவ்வளோ அடிச்சேனி அப்படின்னு வந்து அந்த பத்திரிகையை காட்டுறாங்க. நம்ம சுபத்ரா பார்க்குறாங்க. அதில் விஷால் ஸ்ரீஜா அப்படின்னு வந்து இருக்கிறதுக்கு பதிலாக விஷால் இசை அப்படின்னு வந்து இருக்குது. இதை பார்த்தோன்னா செம கடுப்பாகி, என்ன இது கடவுளுக்கு அருளோ என்னதோ தெரியல, இசை தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆகணும்னு நினைக்காரோ என்னதோ, அதனால தான் இந்த பேர் வந்திருக்கு, இல்லைன்னா எப்படி இதை வர முடியும் அப்படின்னு வந்து இந்த பேர் இசை பேர் எப்படி மணமகள் இல்லை பேரில் வர முடியும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்னத்தை நீங்களும் வந்து புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கடவுள் செய்த செயல் இல்லை, இதெல்லாம் இவா செய்த சதி, இந்த இசை தான் அவளுக்கு பேரை போட்டிருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து சொல்லுறாங்க. நம்ம சுபத்ரா இல்லை, இது வந்து அவள் போட வாய்ப்பில்லை, இது அவளுக்கு செய்யலை, எனக்கு இசையை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். கல்யாண பத்திரிகையெல்லாம் வந்தாச்சு.
இனி ஒவ்வொருத்தருக்கா கொடுக்க ஆரம்பிக்க வேண்டியதான், அந்த ப்ராசஸ் நடக்கட்டும் அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா வந்து சிந்தாமணி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீஜா வந்து என்னோட பேரை போட்டெல்லாம் வந்தாச்சுல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷமா நான் பத்திரிகையை போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. நம்ம ராகவ் வந்து வர்ஷினியை சாமி ரூமுக்கு கூட்டிட்டு போய், இந்த பாரு நான் பெரிய வந்து பித்தலாட்டம் ஒன்று பண்ணி வச்சிருக்கோம், நீ இது இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு வந்து பத்திரிகையை எடுத்து காட்டுறாங்க. அதில் வந்து நம்ம விஷால் இசை அப்படின்னு வந்து இருக்குது. இதை பார்த்து செம்ம சந்தோஷமாவே எங்கள் அக்கா பேர் போட்டு அடிச்சிருக்கிறியா ராகவ், ரொம்ப நல்ல விஷயம் பண்ணுன அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வர்ஷினி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, வெளியே தெரிஞ்சுனா அவ்வளவுதான், கொடியே முழியிடும், மொத்தத்தில் இந்த ஸ்ரீஜா கண்ணில் பற்றக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம ராகவ் வந்து சொல்லுறாங்க. நம்ம வர்ஷினியும் ஆமாம் இது வந்து தெரியாமல் நம்ம பார்த்துக்கிடலாம் அப்படின்னு வந்து இருக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் குடிமொழி போகிறது மாதிரி நம்ம ஸ்ரீஜா போய் ஒரு பத்திரிகையை எடுக்கிறாங்க. அவங்க கையில் நம்ம விஷால் இசை அப்படின்னு வந்து போட்ட பத்திரிகை சிக்கிடுச்சு. அதோட பார்த்தோன்னா ருத்ர தாண்டவம் ஆடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம இசையை வந்து வர வச்சு ஒன்று பலார்னி கன்னத்தில் அரையிறாங்க. என்னடி நினச்சிக்கிட்ட நீ என் கல்யாணத்தையும் விஷால் கல்யாணத்தை கெடுக்கலான்னு தானே நீங்கள் இந்த வேலை பண்ணிட்டு இருக்க, விஷால் வந்து உனக்கு ஏண்டி அவர் மேலே இப்படி ஒரு கண்ணா இருக்கு, எதுக்கு தான் இப்படி பண்ணுற அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடித்து உரைக்கிறாங்க. இதை பார்க்குறாங்க சுபத்ரா. இசையை நான் தான் இந்த வீட்டுக்கு வர வச்சேன், அப்படி இருக்க நேரம் எதுக்காக இந்த ஸ்ரீஜா அவளை அடிக்கிறா, இவளை அடிக்கக்கூடிய உரிமை இந்த ஸ்ரீஜாவுக்கு கிடையாது அப்படின்னு வந்து சும்மா கடுப்பாகிறாங்க சுபத்ரா. எதுக்காக ஸ்ரீஜா நீ இப்போ வந்து இசையை அடிச்ச, நீ இப்போ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து இசைட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு வந்து சொல்லி நேரம், அத்தை வாயை மூடுங்க அத்தை, எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் இப்படியே கத்திக்கிட்டு இருக்காதுங்க, ஆனால் ஒரு என்ன பாருங்க இந்த பத்திரிகையை, ஏன் கல்யாண பத்திரிகையில் இப்போ என்ன வந்து போச்சு அப்படின்னு வந்து நம்ம சுபத்ரா எடுத்து அந்த கல்யாண பத்திரிகையை பிரித்து பார்க்குறாங்க. அதில் தான் ஒரு பேரிடியை வந்து பார்க்குறாங்க. விஷால் இசை அப்படின்னு இருக்கு, மணப்பொண்ணு ஸ்ரீஜா. அப்படி இருக்க நேரம் இசையோட பேரு இந்த பத்திரிகையில எப்படி வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. என்ன காரணம்னு குழம்பிட்டா இருக்க சிந்தாமணி, நீ உன் குழம்பாத, மொத்தத்துல பிரச்சனையும் வந்து இந்த இசை தான். இப்படிதான் விஷால் கிட்ட எப்பவுமே இவ ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நல்லா இல்லை, அப்ப மணமகள் நீ இருக்க ஸ்ரீஜாவுக்கு கோவம் வர்றதானே செய்யும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாக்குறாங்க. அதெல்லாம் சரிதான், ஆனா நான் வந்து ஸ்ரீஜா நீ தானே பத்திரிகையில அடிக்க கொடுத்தேன், அப்படி இருக்க நேரம் இசை நீ எப்படி இந்த பேரு மாறிடுச்சு, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல, கடவுளோட செயலோ என்னமோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா நினைக்கிறாங்க. அதோட சொல்லவும் செய்றாங்க. சுபத்ரா சொல்லதை கேட்ட உடனே ஸ்ரீஜா கொந்தளிக்கிறாங்க. என்னத்த என்ன நீங்க புரியாம செய்றீங்க, கடவுளோட செயல் எல்லாம் இல்லை, இது வந்து இந்த இசையோட சதி, அவ வந்து எப்படியாவது விசால கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு நீ நினைக்கிறா, அதுக்காக தான் வந்து அவ போய் பத்திரிகை அடிக்க இடத்துல பேரை மாத்தி கொடுத்துருக்கா அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஐயையோ அத்தை, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இது எப்படி மாறிச்சுன்னு எனக்கு கூட தெரியாது, இப்போதான் நான் பார்த்து அதிர்ச்சியில் இருக்கேன் அத்தை அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதான் நான் ஒன்றை நம்புகிறேன் இசை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு, இந்த பாரு ஸ்ரீஜா, நீ வந்து இசையை அடித்தது தப்பு, இசைக்கிட்ட இப்போ மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லுறாங்க. நம்ம ஸ்ரீஜாவும் வேற வழி இல்லாமல் வந்து இசைக்கிட்ட மன்னிச்சிரு அப்படின்னு வந்து அந்த நான் வந்து என் பேரை இல்லாமல் உன் பேரை வந்து பத்திரிகையில் பார்த்த உடனே உள்ள கோபத்தில் தான் அடிச்சுட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அதோட பார்த்தோன்னா விஷால் வந்து நினைக்கிறாங்க, எப்படி தான் இந்த பத்திரிகையில் வந்து இசையோட பேர் வந்திருக்கோம், எப்போவும் வந்து இசை வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ஸ்ரீஜாவை விட முக்கியத்துவமாக இருக்கவ மாதிரியே வந்து இருக்க, என்னதான் நடக்குது இங்கே அப்படின்னு வந்து அந்த இடத்துல குழப்பத்தில் இருக்காங்க. உடனே வந்து நம்ம ராகவும் வர்ஷினியும், ஐயையோ நம்ம செய்த வேலையிலால இப்போ வந்து ஸ்ரீஜா வந்து இசையை வந்து அடிக்க வேண்டியதாக ஆகிப்போச்சே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த பத்திரிகையெல்லாம் மாற்றிக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்ரீஜா பேரை மறுபடியும் போட்டு பத்திரிகை அடிக்க சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராகவ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. சரிங்கம்மா நான் அப்படியே செய்துறேன் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் சொல்கிறாங்க. இந்த பத்திரிகையை வந்து வச்சுக்கிடணும், ஆனால் வந்து அம்மாக்கிட்ட எப்படி வந்து நான் சொல்லுவேன், இந்த ஸ்ரீஜா பண்ண பித்தலாட்டத்தை நிரூபிக்கலான்னா ஒரு வழியும் இல்லாமல் இருக்க அப்படின்னு வந்து ராகவ் நினைக்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு ரம்யா வந்து உண்மையை சொல்ல போகிறதில்ல, ஆனால் என்ன ஒரு வழி, என் ஃப்ரெண்டு டாக்டர் அவங்க வந்து நான் ஃபோனை போட்டாலே பேசுவாங்க, எனக்கு வந்து அவ்வளோ வந்து நட்பாக பழகுவாங்க, அவங்க கூட இப்போ ஃபோனை எடுக்காமல் தலைதறிக்க ஓடுறாங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அறியணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த ராகவ் வந்து அவங்க ஃப்ரெண்டு டாக்டரை வந்து சந்திச்சுட்டாங்க. அதோட வந்து உண்மையை சொல்லுங்க, இது எங்கள் தம்பியோட வாழ்க்கை, நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் பானுமதி என்னை மிரட்டுனாங்க அப்படின்னு வந்து ராகவ் கிட்ட போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில் நம்ம ராகவ் வந்து நிற்கிறாங்க. அவங்க நேராக வந்து அவங்க அம்மா சுபத்ராட்ட சொல்லி இந்த கல்யாணம் வேண்டாம், ஸ்ரீஜா வந்து பானுமதியோட தொடர்பு, அவங்க தான் இந்த பிளானை வந்து போட்டு டாக்டர்கிட்ட வந்து ரிப்போர்ட்டை மாற்றினது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க ராகவ். இதை கேட்டு அதிர்ச்சியில் ஸ்ரீஜாவை வெளுத்தெடுக்கிறாங்கங்க நம்ம சுபத்ரா.